இன்றைக்கி நாம் kerchief holder பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் வீணாக போகிற, that is வேஸ்ட்டாக போகிற, மீந்து போன ப்ளவுஸ் பிட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இது மாதிரி தைச்சு போட்டுக்கலாம். எந்த துணி வேணால் தேடி எடுத்துடலாம். ஆனால் அந்த கர்ச்சீஃப் தேடுற மாதிரி ஒரு பெரிய கொடுமை, காலங்காத்தால ஆஃபீஸ் போகிறச்சே எங்கே கர்ச்சீஃப் வச்சோன்னு தெரியாது. லேடிஸ் எல்லாம் ப்ளவுஸ் தேடுற மாதிரி ஜென்ஸ் எல்லாம் கர்ச்சீஃப் தேடுவாங்க. அதுக்கு சரி ஒரு வழி பண்ணலாம், இன்றைக்கி ஏதாவது பண்ணலாம், நம்ம கிட்ட நிறைய ப்ளவுஸ் பிட்டு மீனா வீணா போனது, மீந்து போனது, இது மாதிரிலாம் இருக்கிறத வச்சு ஒரு kerchief holder பண்ணலாம் அப்படின்னு. கர்ச்சீஃப் லேடர்னு வச்சுக்கலாம், கர்ச்சீஃப் ஹோல்டர்னு வச்சுக்கலாம், இது வேணா அதுக்கு பேர் வச்சுக்கலாம். இது மாதிரி இருக்கா தெரியல, நான் நான் புதுசாக கண்டுபிடிச்சேன், அதுவும் எனக்கு தெரியாது. இது பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரிப் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ரெடி பண்ண ஸ்ட்ரிப்பில் வந்து அஞ்சரை ஆறு இன்ச்சு ஆறு இன்ச்சு நீ நீளத்துக்கு அதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு ரெண்டு மெயின் ஃபேப்ரிக் எடுத்துட்டேன். அதில் வந்து ஒரு ஃபேப்ரிக்கு பின்னாடி ஒரு ஃபேப்ரிக்கில் வந்து ஃபியூசிங் கிளாத் வச்சு அதை நல்லா அயன் பண்ணிட்டு, அது ஸ்ட்ரிப்பாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக அப்போ மாட்டினா தான் அப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்கும் இல்லையா, அதுக்காக அது மாதிரி ஒரு கிளாத்தை வச்சு அயன் பண்ணி ஒரு ஃபேப்ரிக்கை ரெடி ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு பின்னாடியே இன்னொரு ஃபேப்ரிக்கை அது மேலே வச்சு தைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு ஓரங்களெல்லாம் நல்லா மடிச்சு விட்டுட்டேன், ரெடி பண்ணிட்டேன். அப்போ ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்காக, அதனால் ஓரங்களெல்லாம் மடிச்சு விட்டுட்டேன். இப்போ இந்த ரெண்டு ஃபேப்ரிக்குக்கும் நடுவில் அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு நீளத்துக்கு அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு அகலத்துக்கு இது மாதிரி இந்த ஸ்ட்ரிப்பெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த மெயின் கிளாத்துக்கு ரெண்டு கிளாத்துக்கும் நடுவில் வரா மாதிரி அதை வச்சு தைக்கணும். இப்போ நம்ம அந்த ஹோல்டர் மாட்டணும் இல்லையா, அதுக்காக அதே ஸ்ட்ரிப்லேயே ஒரு சின்னதாக ஒரு இது எடுத்து வளையம் ஜாயின் பண்ணி அதை கழலாமல் இருக்கிறதுக்காக மேல் ஸ்டிச்சும் போட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் முதல்ல ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிப் வந்து மேலேயே நான் தைக்கல, ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிப்பை ரெண்டு மெயின் ஃபேப்ரிக்குக்கும் நடுவில் அந்த எட்ஜு வரா மாதிரி அது மேலே ஒரு தையல் போட்டுட்டேன். அது மாதிரியே ஒவ்வொரு ஸ்ட்ரிப்லையும் அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு கேப்பில் இந்த ஸ்ட்ரிப்பெல்லாம் கொடுத்து அஞ்சு ஸ்ட்ரிப்பையும் அதே மாதிரியே தைச்சிட்டேன். நான்லாம் க டெய்லரிங் கிளாஸ்க்கெல்லாம் போகல, என்கிட்ட ஏதோ எங்கள் அம்மாவோட இன்ஸ்பிரேஷனில் நானாக ஏதோ தைச்சு போட்டுப்பேன். எங்கள் அம்மா வந்து அது மாதிரி தான் தைச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுத்த உடனே அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ப்ளவுஸை வந்து பிரித்து போட்டு அவங்களே தைச்சிட்டாங்க. அவங்கள பார்த்து பார்த்து நானே தைச்சிட்டேன். அதே மாதிரி தான் இப்போ நானும் தைக்கிறேன். இது மாதிரி ஒரு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஆசை. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணி தைச்சு போட்டுக்கோங்க. உங்கள் வீட்லேயும் கர்ச்சீஃப் எல்லாம் தேடாமல் இருக்கலாம். அப்பதான் குழந்தைங்களுக்காக இதை விட இன்னும் சின்ன கர்ச்சீஃபாக இருக்கும். அது மாதிரி சின்ன கர்ச்சீஃப் ஹோல்டரும் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். கர்ச்சீஃப் தேட தேடவே வேண்டாம். நம்ம மட்டும் நேராக போய் ப்ளவுஸுக்கெல்லாம் இப்போ நிறையா ஐடியா வந்துருதுல்ல, அது மாதிரி கர்ச்சீஃபுக்கு நம்ம ஒரு இந்த ஒரு ஐடியாவை யூஸ் பண்ணி நம்ம கர்ச்சீஃப் ஹோல்டரை ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் இந்த அஞ்சு அஞ்சு இன்ச்சு அந்த ஸ்ட்ரிப் இருக்கு இல்லையா, ஆப்போசிட் சைட்லேயும் ரெண்டு ஃபேப்ரிக்குக்கும் நடுவில் அந்த எட்ஜ் வரா மாதிரி ரெடி பண்ணி அதை முடிச்சுட்டேன். இப்போ kerchief holder நமக்கு ரெடி. நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் பண்ணி மாட்டிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.